அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. சிவத்துக்கு ஈக்குவலான கடவுள் உலகத்தில் எங்கே தேடினாலும் கிடையாதுடா அப்படின்றார். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்லை. அதுக்கு ஈடானவங்க கூட இல்லையா. புவனம் கடந்த அன்று பொன்வொளி மின்னும் தவச்சடை முடி தாமரை யானே. உலகத்தில் கடவுள்னு சொல்கிறது ஒரே பொருள், சிவத்துக்கு ஈக்குவலான பொருளே உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது ஒன்று தான் கடவுள். அதை தான் அந்த நடிகர் விஜய் அவங்க தாய் மாமன் வந்து வீட்டில் ஒரு பேட்டி எடுத்தார், ஆதி முதல் அந்தம் வரை எண்ணிட்டு. அந்த பேட்டியில் கடவுள்ன்றது எப்படி உருவாச்சு, அதை யார் உருவாக்குனது, அதுவாக உருவாச்சா, அது ஏற்கனவே இருந்ததா, இல்லை இப்போ உருவாச்சா அப்படின்றத ஒரு பேட்டி எடுத்தாங்க. அந்த சிவம் உருவானதை மட்டும் சொல்லவே 1.25 மணி நேரம் ஆச்சு. அதுக்கப்புறம் சக்தியை சொல்லணும், அதுக்கப்புறம் விஷ்ணுவை சொல்லணும், அதுக்கப்புறம் பஞ்சபூதத்தை சொல்லணும். இந்த பஞ்சபூதம் சேர்ந்து தான் நம்மளெல்லாம் உருவாக்குச்சு. நம்மளை கடவுளை எந்த கடவுளும் யாரையும் உருவாக்குனதே கிடையாது. கடவுளை யாரும் உருவாக்குனதே கிடையாது. எல்லாமே இயற்கை. இயற்கையிலேருந்து தான் வந்தோம், இயற்கையாகவே இறந்து போயிடுறோம். இங்கே வந்து கடவுளுன்றது மனிதனுக்கு மட்டும்தான் உணர முடியும். இந்த மனிதன் மட்டும்தான் கடவுளை அடைய முடியும். ஏன்னா மனிதனுக்கு தான் 6 ஸ்தானங்கள் இருக்குது. மற்ற ஜீவராசிக்கு அந்த மாதிரி ஸ்தானம் கிடையாது. அதுக்கு உயிர் மட்டுங்கிறது, மனம் இல்லை. அதனால் அதுக்கு ஊடு வாசல் பொண்டாட்டி புள்ளைக்குட்டி பந்த பாசம் அதெல்லாம் இல்லாமல் வாழுது. மனிதனுக்கு மனம் இருக்கிறதால இந்த பாசத்திலெல்லாம் மாட்டிக்கின்னு பந்தத்தில் மாட்டிக்கின்னு அவன் கடவுளை அடைய வந்தவன் கடவுளை அடைய முடியாத அவதிப்படுறான். அதனால் கடவுள்ன்றது ஜாதிக்கு ஒரு கடவுள், மதத்துக்கு ஒரு கடவுள், தெருவுக்கு ஒரு கடவுள், ஊருக்கு ஒரு கடவுள் எல்லாம் கிடையாது. உலகத்துக்கு ஒரே கடவுள், அது பேரொளி, ஒளியும் ஓசையும் ஆகுது. அதுக்கு உருவமற்ற பொருள் அது. அதுதான் கடவுள். அந்த உருவமற்ற உயிர் தான் உனக்கு இருக்குது. உன் உயிருக்கு ஏதாவது அடையாளங்குதா? உன் உடலுக்கு அடையாளங்குது, உயிருக்கு அடையாளங்குதா? யார் உயிருக்காவது அடையாளங்குதா? எடுத்து காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்படிப்பட்ட பொருள் தான் ஆன்மாவுக்கு அடையாளங்க தான். என்ன ஒரு நண்பர் கேட்குறார், ஒரு சீடர் அவர் டெய்லி நான் வேலைக்கு போயிட்டு நைட் ஷிஃப்ட் வந்துச்சுன்னா டே ஷிஃப்ட்டு சும்மா இருப்பேன். அப்போ சும்மா இருக்கும்போது அவர் கடை வச்சுருந்தார். அவர் பேப்பர் கடை, வெத்தலை பாக்கு கடைலாம். அங்கே போய் உட்காருவேன். அவர் டெய்லி என்ன கேள்வி கேட்பார், பதில் சொல்லுவேன். திடீர்னு ஒரு நாள் போகும்போது அவர் கேட்குறாரு, விஞ்ஞானம் வந்து சொல்லுது மனுஷனுக்கு மூளை தான் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்குது, மூளையால் தான் உலகம் மனுஷனே இயங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் இது மாதிரி கேட்பாருன்னுட்டு. அவர் திடீர்னு இந்த கேள்வி கேட்டார். சரி, அவர் கேட்டார், என்ன பண்ணுற பதில் சொல்லி தான் நான் சொன்னேன், செத்தவனுக்கெல்லாம் மூளையை அப்போ எடுத்துட்டாங்க அப்படின்னு. உயிரா இல்லை செத்து போய்க்கிறான், அவங்க தலையிலலாம் மூளையை எடுத்துட்டாங்க, எல்லா தலையிலும் தான் மூளை இருக்குது, செயல் புரியலையே. அப்போ மூளை செயல் புரியறதுக்கு ஆன்மான்ற ஒரு பொருள் ஒன்றும், அதுதான் சிவம். அந்த ஆன்மா இல்லைன்னு சொன்னால் உன் மூளை வேலை செய்யாது, மூளை வேலை செய்யலைன்னா உன் உடம்பு வேலை செய்யாது. அப்போது இந்த மூளை வேலை செய்யறதுக்கு என்ன வேணும்? இது எப்படி பட்டதுன்னாக்கா, இப்போ நம்ம ஒரு ஆசிரமம் வச்சுக்கிறோம், நம்ம ஆசிரமத்தில் மெயின் போர்டு வச்சுக்கிறோம், மெயின் சுவிட்சு வச்சுக்கிறோம், எல்லாம் வச்சுன்னு இருக்கிறோம். ஆனால் இங்கே லைட்டை சுவிட்சை போட்டால் லைட்டை போட்டால் எல்லா லைட்டும் இருந்து எல்லா ஃபேனும் ஓடின்னு இருக்குது. ஆனால் இதுக்கு ஆசிரமத்துக்கு லைன் வந்தால் தானே ஓடும். அந்த லைன் வர்றது தான் ஆன்மா. இங்கே இருக்கிறதெல்லாம் மற்ற நம்ம உடலுக்குள்ளே இருக்கிறது, மூளை இருக்குது, மனசு இருக்குது, உயிர் இருக்குது, இதெல்லாம் இருக்கிறது மற்ற பொருள் மாதிரி. அது மாதிரி உலகத்தில் இறைவன் ஒருவனே. ஜாதிக்கு ஒரு இறைவன் கிடையாது. மதத்துக்கு ஒரு பொழப்பு நட்டத்துக்காக வச்சுக்கின்றது தான் மதங்கள்லாம். மதம் ஆதியில் எதுக்காக வச்சான்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு தனிப்பட்ட மனுஷன் உதவி பண்ண முடியாது, ஒரு அமைப்பு வச்சா உதவி பண்ணலாம் அப்படின்றதுக்காக மதத்தை நிறுவனாங்க. இன்றைக்கி அந்த மதம் மதம் மாரி தெரியுது, அது மனுஷனை அழிச்சிக்குன்னு தெரியுது. வேற்றுமையை அன்பை உண்டாக்க வேண்டிய மதங்கள் வேற்றுமையை உண்டாக்கி பகையை வளர்த்துக்கின்னு ஒத்தனை ஒத்தனை வெட்டிக்கின்னு ஒத்தனை ஒத்தனை கொன்னுக்குன்னு இருக்கிறோம். மதம் அதுக்காக உருவாக்கப்பட்டதில்லை, மதம் நன்மையை செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் மதம். அதனால் மதத்தை மறந்துடுங்க, கடவுளை மனசில் ஏற்றுங்க, கடவுளை நினைங்க, கடவுளை அடையத்துக்கு வழி தேடிக்குங்க. அதுதான் இங்கே சொல்லி கொடுக்குறோம். அதனால் அந்த மாதிரி பயணத்தில் போங்க. அதனால் சொல்கிறார் திருமூலர், அதுக்கு ஈர்க்கல கடவுளே கிடையாதுடான்றார். சொல்கிறார், அதை எப்படி தீயினும் வெய்யான், நெருப்பில் போட்டு கொளுத்தனா அது சாகாது, அதை அழிக்க முடியாது. தீயினும் வெய்யான் புனலினும் தனியான், அது எதுலேயும் அதை ஆற்றிடவும் முடியாது, அதனுடைய வெப்பத்தை குறைக்கவும் முடியாது. அதனால் புலனினும் தனியான் ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை. இப்படிப்பட்ட கடவுளை பற்றி அறிஞ்சிக்கிறவன் இல்லையேடா உலகத்தில் அப்படின்றார். அதனால் ஆயினும் ஈசனை அருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லான், குழந்தையை விட நல்லவன்டா கடவுள்.
ஒரு குழந்தைய தெய்வமும் ஒன்றுன்னு சொல்கிறோம். கடவுள் அந்த குழந்தையை விட நல்லதான், அவ்வளோ தங்கமானவனா ஈசன். ஆனால் அதை அறியிறவன் இல்லை, அதை சொன்னாலும் எடுத்துக்கிறவனும் இல்லை. அதனால் சொல்கிறாரு, ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லான், சேயினும் நல்லான் நனியவன் அன்பர்க்கு தாயினும் நல்லான். பெத்த தாயை விட, குழந்தையை விட நல்லவன்டா, ஆனால் உலகத்தை பெத்த தாயை விட தங்கமானவனாண்டா. அப்படிப்பட்டவனை நம்ம அறிய மாட்டேன்றமேன்னு வருத்தப்பட்டு சொல்கிறார் திருமூலர். இப்படிப்பட்ட தெய்வ வழிபாட்டை நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கின்னு உண்மையில் பயணம் பண்ணணும். போலி வேஷம் போட்டுன்னு பொய்யான கடவுள் வழிபாட்டில் போகிறதுக்கு நம்ம சம்மதிக்கவே கூடாது. நமக்கு அது பண்ணுறவன் பண்ணி போட்டோம், நம்ம பண்ணக்கூடாது அப்படி. ஏன்னா நம்ம எப்போ நிஜத்தை தேடுறோமோ அந்த நிஜத்திலேயே பயணம் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதனால் சொல்கிறார்.
நீற்றை புனைந்தென்ன நீராட போய் என்ன நீ மனமே மாற்றி பிறக்க வகை அறிந்தாய் இல்லை. மாமறை நூல் ஏற்றி கிடக்கும் 7 கோடி மந்திரம் என்ன கண்டாய்? ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் அலைகின்றாயே. நீற்றை புனைந்தென்ன நீராட போய் என்ன. காலையில் எழுந்து குளிச்சுட்டு பட்டப்பட்டியா திருநீர் அச்சின்னு அந்த வேஷம் போட்டா என்ன போடலனா என்ன? காலையில் எழுந்தோடனே குளிச்சு சுத்தபத்தமாக ஆயிட்டேன், சுத்தமானா சுத்தமாகாத என்ன அப்படின்றாரு. மாற்றி பிறக்க வகை அறிந்தா இல்லை. ஏன்னா நீ பூசுறது எங்கே பூசுற? உடம்புல பூசுற. குளிச்சது யாரு? இந்த உடம்பு தான் குளிக்குது. நீ விட்டுட்டு போகும்போது எதை விட்டுட்டு போக போகிற? எதை பூசணியோ எதை குளிப்பாட்டினியோ அந்த பொருளை இங்கே விட்டுட்டு எது இது வரைக்கும் குளிக்கலையோ எது இது வரைக்கும் திருநீர் பூசலையோ அந்த பொருள் தான் அங்கே போக போகுது. அது சொல்ல வராரு, நீற்றை புனைந்தென்ன நீராட போய் என்ன நீ மனமே மாற்றி பிறக்க வகை அறிந்தா இல்லை. உனக்கு உண்மையிலேயே அக்கறை இருக்குது, நான் இனிமே பிறக்கக்கூடாதுன்னு நீ நினச்சிட்டா நீ உண்மையிலேயே எதை குளிப்பாட்டணும், எங்கே திருநீர் பூசணும் தெரிஞ்சுக்கடா பாவின்றாரு. மாமறை நூல் ஏற்றி கிடக்கும் 7 கோடி மந்திரம் என்ன கண்டாய்? வேதத்தில் இருக்கிற எல்லா மந்திரமும் என்ன சொல்லுதுன்னு கேட்டு பாடுறா, அது ஒன்றே ஒன்று சொல்லும். என்ன சொல்லும்? அடிப்படையான விஷயம் உன் மனம்தான். நீ பூச வேண்டிய திருநீர் உன் மனசுக்கு பூசு, நீ குளிப்பாட்ட வேண்டியது உன் மனசை சுத்தம் பண்ணு. அதை சுத்தம் பண்ணாமல் இந்த வீணா போன இந்த மேலே பூசிக்கின்னு நான் சிவனடியாருங்க ஃபோன் பண்ணுவாங்க, சாமி நான் சிவனடியார் பேசுகிறேன், எங்கே கைலாசில் இருந்தா இல்லையே, நம்ம லோக்கல்ல தான் பேசுகிறோம். அப்போ நீங்கள் சிவனடியார்னா நான் யார்? அப்போ எங்கேருந்து அந்த வார்த்தை வந்ததுன்னா, உத்ராட்சம் போட்டால் சிவனடியார், நெத்தி நிறைய திருநீர் பூசினா சிவனடியார், வேலை வேலைக்கு குளிச்சா சிவனடியார். இதுவா சிவனடியார்? இல்லை. உண்மையான சிவனடியார் யார்? உன் மனசை சுத்தம் பண்ணணும். நீ பூச வேண்டிய திருநீர் எங்கே பூசணும்? உன் மனசில் பூசணும். அது சுத்தமாகி அது பரிபக்குவமாக ஆச்சுன்னா உனக்கு பிறவியே இல்லைடா, அப்போ நீ சிவத்தை அடைவடா. அந்த நாள் தான் நீ சிவனடியாருக்கான தகுதி. வெறும் கசாயம் கட்டுறதுலையோ பட்டை அடிக்கிறதுலையோ கொட்டை போகிறதுலையோ ஒன்றும் இல்லை. எதை சொன்னாலும் தப்பாக போகுது. ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் அலைகின்றாயே. ஆற்றுல குதிச்சுட்ட, எல்லா ஆற்றுக்கும் ரெண்டு கரை இருக்கும். கரை இல்லைன்னா அதுக்கு பேர் கடல். அப்போது நீ விழுந்துட்ட, நீ விழுந்தவன் நீ புத்திசாலியாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஒன்று இந்த கரையாவது போடணும், ஒன்று அந்த கரையாவது போடணும். ஒரு பக்கம் இறைவன் இருக்கிறான், ஒரு பக்கம் குடும்பம் இருக்குது. உண்மையிலேயே நீ புத்திசாலியாக இருந்தால் இறைவனை விட்டுவிட்டே குடும்பத்தையாவது பாரு. ஐயா சொல்லு, நீ இதுக்கெல்லாம் சரி பண்ண மாட்டேன், பாடத்தை விட்டுடு, ஒன்று குடும்பத்தையாச்சும் கவனின்னுவார். அந்த மாதிரி இவர் சொல்கிறாரு, ஆற்றில் கிடந்தும் துறையறியாமல் அலைகின்றாயே. நீ விழுந்துட்ட, சரி விழுந்துட்ட பரவாயில்ல, ஆனால் நீ எங்கே போய் சேரணுன்ற நாலேஜாச்சும் வளர்த்துக்கோ. ஒன்று கடவுளை விட்டுட்டு குடும்பத்தையாவது காப்பாற்று, இல்லை குடும்பத்தை விட்டுட்டு இறைவனையாச்சும் பிடிச்சிக்கோ. ஒரே நேரத்தில் ரெண்டு குதிரையில் பயணம் பண்ண முடியாது. நீ ஒன்றை தான் செலக்ட் பண்ணி ஆகணும். ஒரே சாய்ஸ் தான். எல்லாரும் ரெண்டு சாய்ஸ், ரெண்டு விரல நீட்டி ஒன்று தொட்டுனா பரவாயில்ல. எங்கள் அப்பா சொல்லுவார், ஒன்று தான் தொட, ஒரு விரல் தான் நீட்டுவார். இது ரெண்டுல எதனா ஒன்று தொட்டுக்கோ. எங்கே தொடுறது? ஓ, இதுக்கே ஒரு விரல், நம்ம அதை தான் தொட்டாகணும். வாய்ப்பே கிடையாது, ஆல்டர்னேட்டிவே கிடையாது. அது முடிவான முடிவு. அப்போது நான் ஆற்றுல கிடக்கிறேன் வருத்தப்படாமல் ஏதோ ஒன்று பண்ணிக்கோ. ஒன்று கடவுளை நினச்சி கடவுளே கதின்னு போ, இல்லையா உன்னை நம்பி இருக்கிற குடும்பத்தையாச்சும் ஒழுங்காக காப்பாற்று. ரெண்டுக்குமே லாய்க்கில்லை, குடும்பத்தையும் காப்பாற்ற வக்கில்லை, நான் பாடமும் பண்ண முடியாமல் பட்ட பட்டியாக அடிச்சுக்கின்னு கசாயம் கட்டிக்கின்னு தெரு தெருவா நான் சிவனடியார் போனேன்னா நீ பாவின்றாருங்க. யாரை சொல்ல வர்றாரு? வேஷம் போட்டால் பாவின்றாரு. அப்போ நான் என்ன பண்ணோம்? குடும்பத்தை நடத்து, சாமர்த்தியமாக நடத்தினா ஓகே, நடத்திக்கினே இறைவனையும் பிடிக்கும்னா பண்ணு, இல்லையா ஒன்று இதை விடு ஒன்று அதை விடு. அவன் தான் சிவனடியாராக போவான், மற்ற யாருக்கும் அந்த தகுதியே இல்லைன்றாரு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்க வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்க வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.